உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi நான் Rj Sha. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துரோகம் பண்ணாங்கன்னா நீங்கள் வீழ்வீங்க. ஆனால் கவின் அவர்களுக்கு பண்ண துரோகத்தால் அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாதுங்க, பதினாலு பேருடைய உயிர் போச்சு. அதே நேரத்தில் கவினுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கும், அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன கவின் ரெண்டு கோடி கேட்குறீங்க, அஞ்சு கோடி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீடியாலாம் கேள்வி கேட்குறாங்க, கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் ப்ரெஸ் மீடியா சொல்லாத ஒரு விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் எனி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணாலும் சரி, மீடியான்னு இல்லைங்க, எனி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை நிச்சயமாக இந்த வீடியோ வந்து கொடுக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கவின் அவர்கள் மீடியாவில் நான் நினச்சதை பண்ணுறதுக்காக ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஃபெயிலாக இருந்தாலும் சரி, Rajalakshmi Eduverse online platform மூலியமாக Python, data science, full stack development, Java இந்த மாதிரியான ட்ரெண்டிங் ஐடி கோர்சஸ் எல்லாம் படித்து நீங்கள் ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் ஃபீஸ் உங்களால் உடனடியாக கட்ட முடியலன்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. சரிங்களா? நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் தராங்க. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இருபது வருடத்துக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எட்வர்ஸ். அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டு டாப்ல வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். உடனடியாக உங்களுக்கு வேணும்னா அவங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த கோர்சஸ் எல்லாம் படித்து திறமையை வளர்த்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணுங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சவுதியில் கவினோட அப்பா அவர்கள் வெல்டிங் வேலை பார்த்துட்டு வரும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா கவின் அவர்களுடைய லைஃப்லேயே ரெண்டே ரெண்டு தீபாவளி தான் கவினோட கொண்டாடி இருக்காரு அவருடைய காலேஜ் வரைக்கும். ஏன்னா சவுதியிலே தான் இருப்பார். அந்த ரெண்டு தீபாவளியிலையும் ஒரு தீபாவளி செம்மடி வாங்கியிருக்காரு கவின். எதுக்காக அப்படின்னா, நீ ஒழுங்காக படிக்கணும் அப்படின்றதுக்காக. அந்த மாதிரி நீ படிக்கணுன்றதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு வெல்டிங் வேலை அங்கே பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அப்பா. அந்த நிலையில ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய கண்ணை போய் டாக்டர்கிட்ட காட்டுறாங்க. அவருடைய கண்ணை பார்த்துட்டு டாக்டர் சொல்றாரு அப்படின்னா, ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையை உங்க அப்பா வந்து பார்த்துருக்காரு. அந்த கஷ்டமான வேலையின் காரணமாக டிஸ்டர்பன்ஸ் ஏற்பட்டிருக்கு அவருடைய கண்ணுல லேயர்ல. இந்த அளவுக்கு லேயர்ல ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி நான் பார்த்ததே இல்லைப்பா, நல்ல வேளை டைமுக்கு கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கு. அந்த நேரத்தில் கவின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாடான்னு ஒரு படங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாலுமே கூட அவருக்கு மிகப்பெரிய குற்ற உணர்வு வந்திருக்கு. ஒரு ட்ரிப்பே ஆயிருக்கு மைண்டுக்குள்ள. என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா என்னை கஷ்டப்பட்டு ஃபாரின்ல இருந்து நீ நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அனுப்பி வச்சார் காசு எல்லாமே. ஆனால் நான் லயோலா காலேஜில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி ஜாயின் பண்ணேன். ஆனால் இன்னைக்கு வரையும் நான் கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணலை. அப்பாவுக்கு அவர் அனுப்பின காசுக்கு நான் ஒரு நம்பிக்கையே இல்லை. இன்றைக்கி நான் ஒரு ஹீரோலாம் ஆகிட்டேன், சம்பாதிக்கிறேன். இருந்தாலும் அன்னைக்கு எவ்வளோ நம்பிக்கையோடு நான் படிப்பேன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருந்தாரு. அது எனக்கு குற்ற உணர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவின் அவர்கள் வந்து நினைக்கிறார். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சாதான் நான் வந்து சம்பாதிப்பேனா, இல்லைனா சம்பாதிக்க மாட்டேனா, பேக்கப்காவது அதை வச்சுக்கோன்னு சொல்லும் போது விதண்டா விதம் பண்ணேன். ஏன் நான் பேக்கப்காக தான் படிக்கிறேனா, சம்பாதிக்கிறதுக்காக தான் படிக்கிறேனா, அதுக்காக தான் படிக்க வைக்கிறீங்களா அப்படின்லாம் கேள்வியெல்லாம் கேட்டேன். ஆனால் அப்பாவினுடைய கனவு ஒரு டிகிரியாவது படிக்க வச்சேன்னு என் பிள்ளைன்றதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டார். இன்றைக்கி நான் என்ன தான் சம்பாதிச்சாலும் என்னால் நான் டிகிரி வாங்காமல் விட்டுட்டேனே அப்படின்ற குற்ற உணர்வு என்னை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கவின் சொல்லியிருப்பார். அப்படியே ஃப்ளாஷ்பேக்குள்ளே போனீங்க அப்படின்னா, திருச்சி ஸோ இப்படி பெரிய அளவில் மீடியா எக்ஸ்போஷர் இல்லாத ஒரு பையன், அவங்க அப்பா வெல்டர். இப்படி இருக்கும்போது காலேஜ் அப்படின்றது லயோலா காலேஜ் வராரு. அப்பயும் மீடியாவுக்கு போகணும்லாம் ஆசை இல்லை. என்ன பண்ணுறதுன்னு லயோலா காலேஜில் கேட்கும்போது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மார்க்குக்கெலாம் உனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுக்க முடியாதுன்னு லயோலாவில் கெமிஸ்ட்ரி எடுத்துக்கிறாரு. கெமிஸ்ட்ரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும்போது அவர் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஹலோ எஃப்எம் வர்றாங்க. ஹலோ எஃப்எம் வந்து காலேஜ் செமஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ. அந்த ஷோக்கு பதினாலு காலேஜ்லேருந்து ஆள் எடுப்பாங்க. அந்த பதினாலில் நீங்கள் ஒரு ஆள், ஒவ்வொரு காலேஜ்லேருந்து ஒரு ஆள் செலக்ட் பண்ணும்போது கவின் செலக்ட் பண்ணப்படுறாரு லயோலா காலேஜில். அந்த பதினாலு பேரும் ஹலோ எஃப்எம் போவாங்க. ஒரு வாரம் ட்ரைனிங் நடக்கும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் லைவ் ஷோ. ஒரு வாரம் அந்த ஆஃபீஸில் இருக்கும்போது கவின் அவர்களுக்கு என்ன தோணுதுன்னா, ரேடியோவில் பேசிக்கிட்டே இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க, அப்படியே பேசுகிறாங்க, இது சூப்பர் வேலை இல்லை, நமக்கு நைன் டு ஃபைவ் ஜாப்லாம் செட் ஆகாது, இதுதான் நமக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவுக்கு போகணும்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவெண்ட்ஸ் பண்ணுறாரு. ஒரு ஐநூறுரூபா ஈவெண்ட்டில் போய் பேசிட்டு வந்தால் மக்களுக்கு முன்னாடி பேசினா ஒரு ஐநூறுரூபா. அப்புறம் இசையருவியில் பண்ணுறாரு, ஒரு எழுநூற்றம்பது ரூபா. இப்படியே ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா கனாக்காலம் காலங்கள், அதில் வந்து நெல்சன் தான் செலக்ட் பண்ணுறாரு, இந்த பையன் கரெக்டாக இருப்பான்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு நாள் ஷூட்டிங்க்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம். ஒரு பதினஞ்சு நாள் ஷூட்டிங் நடக்கும், பதினஞ்சாயிரம் ரூபாய், பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா டிடிஎஸ் போக வரும். இதுதான் அவருடைய ஃபஸ்ட்டு சேலரியாக ஸ்டார்ட் ஆகுது ரெண்டாயிரத்தி ஆறில். அதுலேருந்து அப்புறம் தாயுமானவன் ஒரு சீரியல் நடிக்கிறாரு. சரவணன் மீனாட்சியில் ஃபஸ்ட்டு ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சரவணன் மீனாட்சியில் ஹீரோ ஆகுறாரு. ஹீரோ ஆகும்போது மூவாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி பெர் டே. அந்த சீரியலில் அந்த வேட்டையன் அப்படின்ற கேரக்டர் ஹிட் ஆனதுக்கப்புறம் சீரியல் முடியும் போது ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி தராங்க. அப்போ ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வர்றதுக்கு ஒரு ஆறு வருஷம் உழைப்பு, டெடிகேஷன் இதெல்லாம் தேவைப்படுது. அதுக்கப்புறம் அவர் என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சொல்கிறோம்ல கோடிகளில் சேலரி அப்படின்லாம் சொல்கிறோம். இந்த கோடிகளில் சேலரி வர்றதுக்கு ஒரு பதினெட்டு வருஷம் ஆயிருக்கு. இது ஒரு சிலருக்கு நடக்கும், ஒரு சிலருக்கு நடக்காமல் போயிருக்கும். அப்போ அந்த உழைப்பு அப்படின்றது பதினெட்டு வருஷ உழைப்புக்கு தான் இன்றைக்கி வந்து கோடிகளில் சேலரி அப்படின்ற ஒரு விஷயம். இதுவுமே எது டிசைட் பண்ணணும்னா போன படத்தினுடைய வெற்றி, கலெக்ஷன், ஓடிடியில் எவ்வளோ போச்சு, இதெல்லாம் தான் சேர்ந்து சேலரியை வந்து டிசைட் பண்ணும். சரிங்களா? இப்படி சீரியல், டிவி இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அவங்க அக்காவினுடைய மேரேஜ் ஒரு த்ரீ வீக்ஸில் வரப்போகுது. இன் பிட்வீனில் அவங்க பாட்டி தவறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை தவறி போனதுக்கப்புறம் இறுதிச்சடங்குக்காக போயிட்டு வரும்போது தஞ்சாவூர் வரைக்கும் அவங்க அக்கா தான் முந்தின சீட்டில் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தஞ்சாவூரில் கவின் என்ன சொல்கிறாருன்னா, நான் முன்னாடி உட்காடுறேன்னு சொல்லிட்டு இவர் முன்னாடி உட்கார்றாரு, நீ பின்னாடி போ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி அனுப்புறாரு. பின்னாடி போய் அந்த மேலூர் பைபாஸில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட்ல மற்றவங்க யாருக்கும் ஒன்றும் ஆகலை, கவினுக்கு மட்டும் செம்மடி, கால்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கு வச்சு நடக்கிற அளவுக்கு பெட்டில் அட்மிட் ஆகிற அளவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுது. அப்போ அம்மாலாம் வந்து கெட்டதுலேயே ஒரு நல்லது இருக்குப்பா, நல்ல வேலைப்பா அக்காவுக்கு மூணு வாரத்தில் கல்யாணம், அக்கா உயிரை காப்பாற்றிட்டப்பா அப்படின்லாம் சொல்லப்படுது. ஆனால் ஒன்று யோசித்து பார்த்தீங்கன்னா மூணு வாரத்தில் கல்யாணம் அப்படிங்கும் போது இவங்க அம்மாவாலேயோ அப்பாவாலேயோ யாராலேயோ போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க முடியாது, சிஸ்டராலையும் பார்க்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இந்த விஷயத்தை சொல்லும் போது பிக் பாஸ் Pradeep இருக்கார்ல, அவர் நான் வர்றேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வர்றாரு. ஹாஸ்பிட்டல் வர்றது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு மேலே ஃபுல்லாக கேர் பண்ணிக்கிறது. அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஒரு ஒன் மந்த்து, ஏன்னா அவருக்கு உடம்பு சரியாகிறதுக்கு ஒரு பத்து மாதம் ஆச்சு கால் மறுபடியும் கம்பேக் ஆகிறதுக்கு. இன்றைக்கி வரைக்கும் அவர் டான்ஸ் ஆடினா கால் வலிக்கும்னு சொல்லுவார். ஆனால் அந்த ஒரு மாதத்துக்கிட்ட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இருக்கும்போது கூடவே இருந்து பார்த்துக்கிட்டது யாருன்னா Pradeep அவர்கள் தான். அதுலேயும் பர்டிகுலராக வந்து அந்த எல்லா விஷயத்துக்குமே சொல்கிறேன், ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படின்னா அவங்க பெட்டு ஷீட் விரிக்கிறதுலேருந்து அவங்கள பாத்ரூம் கூட்டிகிட்டு போகிறதுலேருந்து அவங்க உடம்பை க்ளீன் பண்ணுறதுலேருந்து இப்படி எல்லா வேலையும் வந்து Pradeep அவர்கள் இருந்து பார்க்குறாரு. அஸ் அ ஃப்ரெண்டாக பார்க்குறது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவான் அப்படின்னா Pradeepனு சொல்கிறாருன்னா, என்னை எல்லாம் கவனிச்சுட்டு திடீர்னு வெளியே போயிடுவான். வெளியே போயிட்டு அம்மா மெஸ்ஸில் போய் நண்டு, மீன், மட்டனு, சுக்கா அப்படின்லாம் சாப்பிட்டுட்டு வந்து, மச்சான் சாப்பிட்டேன்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குடா, என்னடா பண்ணுறது உன்னையால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பேற்றுவான். அப்படி வெறுப்பேற்றும் போது நண்பனா நீ துரோகியாடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவேன். அதே மாதிரி என்னை வந்து ஃபிசியோ பண்ண சொல்லுவாங்க, காலுக்கு இது பண்ணுங்க, கைக்கு இது பண்ணுங்க, இப்படியே படுத்தே இருந்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்லும் போது கை காலுக்கு எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுக்கும்போது நான் பண்ணலடா அப்புறம் பண்ணிக்கிறேன்டா எல்லாம் சரியான ஒன்றா பண்ணிக்கிறேன்டான்னா டக்குன்னு பாட்டு போட்டு விடுவான். அர்ஜுன் ஒரு வில்லு பாட்டு போட்டு விடுவான், ஓ யுவா யுவான்னு சொல்லிட்டு எனர்ஜியான சாங் போட்டு விட்டு மச்சான் பண்ணுறான் உன்னால் முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவான். அப்போயே நான் சொல்லுவேன், நீ நண்பனா துரோகியாடா ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்லாம் சொல்லுவேன். ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்தா எங்கள் அம்மா சிஸ்டர் எல்லாருக்குமே இவன் அந்த ஜாலியாக ஹாப்பியாக எதையும் எதிர்பார்க்காம Pradeep அவர்கள் பண்ண அன்னைக்கு அந்த பண்ண ஒரு விஷயந்தான் இன்றைக்கி என்னை உயிர்ப்போட வச்சிருக்குன்னு நினைக்கிறேன், உயிரோட வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தடவை கேள்விப்படும் போது தெரிஞ்சது, அந்த மேலூர் பைபாஸில் இந்த போலீஸ்லாம் வந்து செக்அப் பண்ணிட்டு போவாங்கல்ல இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆனும் போது, அப்போ வந்து என்ன தெரிய வருதுன்னா அந்த மேலூர் பைபாஸில் அந்த இடத்துல பர்டிகுலர் இடத்துல பதினாலு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அவங்களுடைய உயிர் போயிருக்கு அந்த பர்டிகுலர் இடத்துல. நான் ஒருத்தன் தான் தப்பிச்சிருக்கேன், இதுக்கு முன்னாடி பதினாலு பேரும் ஸ்பாட்லேயே அவுட்டு, நான் ஒருத்தன் தான் தப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ உடல் அளவில் நான் தப்பிச்சதுக்கும் சரி பண்ணதுக்கும் டாக்டர்ஸ் காரணமாக இருந்தாலும் மனதளவில் நான் கம்பேக் ஆகிறதுக்கும் உயிர்ப்போடு இருக்கிறதுக்கும் என்னுடைய நண்பன் தான் காரணமாக இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு Pradeep அவர்களை சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் மீனாட்சிலாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நம்ம சினிமா போகணும்னு சொல்லிட்டு நட்புனா என்னன்னு தெரியுமா அந்த படம் ஒரு ஆறு மாதம் கையில் காசு இருக்குது, ஆறு மாதத்துக்குள்ளே படம் ரிலீஸ் ஆயிரும், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆறு மாதத்துக்கு படத்தில் வாங்குற சேலரியில் த சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்புனா என்னன்னு தெரியுமான்னு படம் பண்ணுறாரு. அது அரௌண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எக்ஸாக்ட் இயர் தரல, அரௌண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பிக்கிறாரு. அது ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகுது, ஒரு நாலு வருஷம். இன் பிட்வீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தாண்டும் போதே கையில் காசு இல்லை, வாடகை கட்ட முடியல, வீட்டுக்கு அனுப்ப முடியல, பெட்ரோல் போட முடியல, இப்படி சிக்கலாக இருக்கிற சுச்சுவேஷனில் எப்படி Pradeep வந்து ஹாஸ்பிட்டலில் சப்போர்ட் பண்ணாரோ அதே மாதிரி ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்டாக இருந்த சதீஷ்னு ஒரு ஃப்ரெண்டு யூஎஸ்லேருந்து காசு போட்டு விடுவாப்ப, ஏய் நீ நல்லா வருவாடா கவினே, நீ கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு காசு போட்டு விடுவாப்ல. இப்படி காசு போட்டு விட்டுட்டு இருக்கும் போது அவனுக்கு கல்யாணம், மச்சான் ஒரு ரெண்டு மாதம் மட்டும் என்னால் முடியாதா, ஆ நான் மேரேஜ் முடிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான்.
இன் பிட்வீனில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்சன், டேரக்டர் நெல்சன், அவர் எனக்கு வாடகை போட்டு விடுவார், காசு போட்டு விடுவார். அந்த டைமில் அவருக்கு ஒரு சிக்கல், அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அவருக்கு செலவு நிறையா இருந்தது. அப்போது நம்ம எல்லாரையும் கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கோம், இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எப்போ ரிலீஸ் ஆகும் தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்ற சிக்கலில் இருக்கும்போது கவின் முடிவெடுக்கிறாரு, நம்ம மறுபடியும் டிவிக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் டிசைட் பண்ணுறாங்க. மறுபடியும் ஹீரோவாக சீரியல் நடிக்க போகிறோம், சினிமா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கும் போது உள் மனசு சொல்லுது, இன்னும் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம் சினிமாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு, அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மறுபடியும் ஊருக்கே போய் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீரியல் வேணான்னு டிசைட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஒரு வாரத்தில் அவருக்கு பிக் பாஸ் த்ரீல உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. ஒருவேளை அந்த சீரியல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாருன்னா பிக் பாஸ் த்ரீக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு கிடைக்காம இருந்திருக்கும். ஏன்னா பிக் பாஸ் த்ரீல தான் அவருக்கு ஒரு நல்ல ரீச் கிடைச்சது. அப்போது இந்த பிக் பாஸ் த்ரீயும் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சிங்கருக்காக அனிருத் அவர்களை வச்சு ஒரு சாங் ப்ரோமோ பண்ணுறதுக்காக பிளான் பண்ணுறாங்க. அந்த சாங் ப்ரோமோ நெல்சன் அவர்கள் தான் டேரக்டர். நெல்சன் அவர்கள்ட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா சும்மாவே அவர்கிட்ட காசு வாங்க முடியுமா? அப்போ அண்ணே அசிஸ்டண்ட்டாக இருந்துக்கிறேனே, ஏன்னா கணக்காலம் காலங்கள்லேருந்து அவர் பழக்கம், அசிஸ்டண்ட்டாக இருந்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணுறாரு. நெல்சன் அவர்களும் ஒரு பிரதர் குட்டாக வந்து அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, விஜய் டிவியினுடைய ஹெட்டு Pradeep, ஃப்ரெண்டு Pradeep இல்லை ஹெட்டு Pradeep, அவர் அங்கே வந்து பார்த்துட்டு போகிறாரு. பார்த்துட்டு போகும்போது என்னடா இங்கே இருக்க அப்படின்னோடனே என்ன பண்ணுறது, இவர் தான் என்னை சேர்த்துக்கிறாரு, வேறு யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க, அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் த்ரீக்கு வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு ஒன் வீக் கழிச்சு அவர் மெசேஜ் அனுப்பி கேட்குறாரு. ஏன்னா பிக் பாஸ் ஒன்றில் விஜய் டிவி கேட்டாங்க, அந்த டைமில் படம் பண்ணிட்டு இருந்ததுனால கவின் அவர்களால் போக முடியல, ஷூட்டிங் போயிட்டு இருந்ததுனால. பிக் பாஸ் டூவில் அவர் கெஞ்சி போய் நின்றுட்டு இருந்தார் ஒரு பதினஞ்சு நாள், எப்படியாவது பிக் பாஸ் டூக்குள்ளே என்ன சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேனல் வந்து நோ, இந்த தடவை நீ செட் ஆக மாட்டே, லைக் ஆக மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு நோ சொல்லிட்டாங்க. பிக் பாஸ் த்ரீக்குள்ளே போகிறாரு. அரௌண்ட் ஒரு நைன்டி சிக்ஸ் டேஸ் கிட்ட இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நைன்டி சிக்ஸ் டேஸ் இருந்து வெளியே வர்றாப்புல அஞ்சு லட்சத்தை எடுத்துட்டு. அந்த டைமில் கவின் லோஸ்லியான்னு ஒரு சில இஷ்யூஸ் போச்சு, இவர் அஞ்சு லட்சத்தை எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு ஒரு சில இஷ்யூஸ் போச்சு, கான்ட்ரவர்சிஸ் போச்சு, ஒரு சில கிண்டல் பண்ணுற பேர்லலாம் போட்டாங்க, அந்த பேரை சொல்ல விரும்பலை. ஸோ அந்த பேரெல்லாம் போட்டு கமெண்ட் பண்ணாங்க. இதெல்லாம் பண்ணி வெளியே வரும்போது ஒரு சில பாசிட்டிவும் இருக்குது, ஒரு சில நெகட்டிவும் இருக்குது. பயங்கர டிஸ்டர்ப்டாக மைண்ட் ஃபக்கான ஒரு டைம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அந்த டைமில் நெல்சன் அவர்கள்லாம் பயங்கரமாக திட்டுறாரு, லூசாடா நீ, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம்ல, வின் பண்ணிட்டு வருவேன்னு நினச்சா அப்படின்னா எனக்கு தெரியலனா நான் இந்த முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி விடு, என்ன பண்ண போகிற, எனக்கு என்ன தெரியும், உங்கள்கிட்ட அப்படியே அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன், டாக்டர் ஸ்டோரி பேசுவோம், அப்படியே உங்களோட ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, உருனே இருப்பியா இல்லை அங்கே வந்தாவது பேசுவியா, ஆ பேசுவேணா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் படம் ஒர்க் பண்ணுறாரு. டாக்டர் படம் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது லிஃப்ட் படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. ஒரு இருபத்தெட்டு நாள் ஷூட்டு. அப்போ தான் என்ன டிசைட் பண்ணுறாருன்னா, இந்த லிஃப்ட் படம் ஒரு பேய் படம், இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு நம்ம இந்த மூட்லேயே இருந்து ஒர்க் பண்ணணும், நம்ம ஸ்கிரிப்ட்லேயே கூட சேர்ந்து ஒரு சப்போர்ட்டிவாக ஒர்க் பண்ணணும், அந்த மூட்லேயே இருந்து அந்த சீனை பெருசாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறாரு. லிஃப்ட் படம் நடிக்கும் போது என்ன பண்ணுறாருன்னா, பீஸா படத்தை ரெஃபரன்ஸாக உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அந்த படத்தை திரும்ப திரும்ப போட்டு பார்த்து அந்த மூடை கிரியேட் பண்ணி அந்த மூடிலே ஸ்பாட்லேருந்து நடிக்கிறது.
ட்ராப்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி படம். அந்த படம் வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிற மாதிரி படம், பீஸாவும் வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிற மாதிரி படம். ஸோ லிஃப்ட்டில் மாட்டிக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து ஹோம்ஒர்க் பண்ணி அது ஒரு சப்போர்ட் பண்ணி அந்த இதில் நடிக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கி ஸ்டார் படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சஞ்சுன்னு ஒரு ஹிந்தி படம், சம படம், முடிஞ்சால் பார்த்துருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த படத்தினுடைய ரெஃபரன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு அந்த மூடுலே இருந்து நடிக்கிறது, இன்னும் இன்வால்மெண்ட்டோட. ஏன்னா நமக்கு ரெண்டாவது வாய்ப்பு கிடச்சிருக்கு, இதுக்கப்புறம் லைஃப் மறுபடியும் கிடைக்குமான்னு தெரில, இதில் பெஸ்ட்டாக பண்ணிடணும் பெஸ்ட்டாக பண்ணிடணும் பெஸ்ட்டாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உழைக்கிறது. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா கவின் அவர்களுக்கு அவர் திருச்சியில் இருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா seven G rainbow colony caller tune வச்சிருந்தார் யுவன் சங்கர் ராஜாவோடது. அதுக்கப்புறம் சத்ரியன்னு சொல்லிட்டு விக்ரம் பிரபு படத்தில் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடிச்சிருப்பாரு. அதில் யுவன் மியூசிக்கில் ஒரு பாட்டு இருந்திருக்கும். அந்த படத்தில் ஷூட்லாம் பண்ணியிருப்பாங்க அந்த பாட்டு. அதுக்கப்புறம் கட் பண்ணி தூக்கியிருப்பாங்க, லென்த் அதிகமாக இருக்குன்ட்டு. ச்சே, யுவன் மியூசிக்கில் ஒரு பாட்டு வந்துச்சு, அதை தூக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது கட் பண்ணிங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்கில் ஸ்டார்னு ஒரு படமே கவின் அவர்களுக்கு வருது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உயிர் போச்சு, முடிஞ்சு போச்சு ஆக்சிடென்ட்ல அப்படின்னு நினச்சிருக்காரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி பதினாலு பேருக்கு அந்த இடத்துல உயிர் போயிருக்கு. அப்படிப்பட்ட நிலையில வாழ்க்கையிலையும் அவருக்கு ஒரு செகண்ட் சான்ஸாக மறுவாழ்வு கிடைக்குது. அவருடைய ஃப்ரெண்டு சப்போர்ட்லாம் பண்ணி அடுத்த கட்டம் போக ஆரம்பிக்கிறார். டிவிலையும் பார்த்தீங்கன்னா சரவண மீனாட்சி முடிச்சுட்டு vijay tv விட்டு வரும்போது நிறைய பேருக்கு மறுபடியும் வாய்ப்பு கிடைக்காது டிவியில். நீ தான் சினிமான்னு போயிட்டு விடுறா, உனக்கு கிடையாதுடா அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் ஒரு சிலருக்கு நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது டிவிலையும் அவருக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நட்புனா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் பண்ண படம் பெரிய அளவில் கலெக்ஷன் ஆகலை, பெரிய அளவில் பேசப்படலை. ஆனால் சினிமாவிலையும் மறு வாய்ப்பு கிடைச்சி லிஃப்ட் படம் கிடைக்குது. இதற்கெல்லாம் காரணமாக நான் யோசிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு பதினெட்டு வருஷம் இந்த மீடியாவில் ஏதாவது அச்சீவ் பண்ணிடணும்னு சொல்லிட்டு அதை நோக்கி போட்டுக்கிட்டே இருந்த உழைப்பு ஒரு காரணம். அதே மாதிரி வாழ்க்கையில் ரெண்டாவது வாய்ப்புன்னு இல்லைங்க, என் தமிழ் சார் அடிக்கடி சொல்லுவார், வாழ்க்கையில் உன்னுடைய உழைப்பும் நம்பிக்கையும் சரியாக இருந்து ஓடிக்கிட்டே இருந்தேன்னா, உழைச்சிக்கிட்டே இருந்தேன்னா, ஒரே விஷயத்தை பிடிச்சி அதற்காக முயற்சி பண்ணேன்னா, உன்னுடைய உழைப்பு நியாயமாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உனக்கு ஒரு வாய்ப்பு கிடையாது, மூணு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லுவார். இது மீடியா மட்டும் கிடையாது, உங்களுடைய கெரியர் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு சிவில் இன்ஜினியராக இருக்கீங்க, ஒரு கான்ட்ராக்டராக இருக்கீங்க, ஒரு லாயராக இருக்கீங்க, இல்லை ஒரு அக்கௌண்டன்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் உங்களுக்கும் மூன்று வாய்ப்புகள் கிடைக்கும். இது கெரியரில் மட்டும் இல்லை, ரிலேஷன்ஷிப்லையும் உங்களுக்கு மூன்று வாய்ப்புகள் கிடைக்கும். இது நான் சொல்லலை, என்னுடைய தமிழ் வாசியார் சொன்ன ஒரு விஷயம். நீங்கள் இப்போ கஷ்டமாக இருக்குது, நமக்கு ஃபெயிலியர்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா, இந்த யூனிவர்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையாக இருந்தால் கடவுளாக இருந்தாலும் சரி, இரவை தரக்கூடிய கடவுள் தான், இயற்கை தான் உங்களுக்கு பகலை தரும். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.